செங்குன்றத்தில் நூறு ஆண்டுகளாக நின்றிருந்த ராட்சத மரம் மழையின் தாக்கத்தால் வேரோடு சாலையில் சரிந்தது. இதனால் அருகில் இருந்த சொகுசு கார், மூன்று இருசக்கர வாகனங்கள் சேதமடைந்தன. மரம் சரியும் தருணம் சிசிடிவியில் பதிவாகி அந்த காட்சி பரவி மக்களிடையே பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. சம்பவ தகவலை அறிந்து விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் மற்றும் போக்குவரத்து போலீசார் பொதுமக்கள் உதவியுடன் மரத்தை அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். மரத்தின் பெரிய கிளைகள் சாலையில் பரவியதால் அப்பகுதியில் சுமார் இரண்டு மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. அதிர்ஷ்டவசமாக உயிர் சேதம் ஏதுமில்லை. சேதமடைந்த வாகனங்கள் போலீஸ் கண்காணிப்பில் அகற்றப்பட்டன. பழமையான மரம் சரிந்தது குறித்து சுற்றுப்புற மக்கள் கவலை தெரிவித்துள்ளனர். மழையால் பழைய மரங்கள் ஆபத்தாக மாறக்கூடும் என அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
எடுக்க தப்பு இல்ல, நீ உனக்கு அப்புறம் எடுக்கிறதுல தவறு கிடையாது. வெளியே.
காலையில அவருக்கு வாங்கி கொடுக்க மாட்டேன், வந்தாலே லீவ் போட்டு போயிடு.